எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் சொரக்காய் பொரியல் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ சொரக்காவை தோல் சீவி நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ அதோடு நான் சமையலும் பண்ணிவிடுவேங்க. இந்த மிளகாக்கிளி சாம்பார் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், தெரியாதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ சொரக்காய்க்கு தேவையானது வந்து அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை போட்டு ரவை பதத்துக்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து வானல் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருங்க. இது நல்லா பொரியட்டும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி அதோடு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு தட்டி அதோடு போட்டுருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. இதை நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு காயை போட்டுருங்க. சொரக்காயை வந்து அதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கல்லுப்பு போட்டுக்கோங்க. அதோடு ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து மூடி வச்சுருங்க. இது கண்டிப்பாக பொம்பளை பசங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை செஞ்சு கொடுங்க. பொரியலாவோ இல்லை கூட்டாவோ இல்லை அடையாவோ இல்லை வடையாவோ எப்படி வேணால் செய்யலாங்க சொரக்காயில். ஆனால் சொரக்காய் கண்டிப்பாக பசங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தை பிறந்தவங்களுக்கு பூண்டு மிளகு தட்டி பொரியல் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி காரம் வேர்க்கடலை இதெல்லாம் சேர்க்க வேணாம். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் பெரியவங்க எங்கள் ஆயாலாம் எங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்களும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப பசங்களுக்கு உடம்புக்கு நல்லது. வயிறு பெருசாக இருந்தால் இந்த சொரக்காய் வந்து நம்ம தொடர்ச்சியாக சாப்பிட்டோம்னா அந்த வயிறெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் சமையலெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.